ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியலின் பரபரப்பான கதைக்களம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியம்மா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரச்சனை தான், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பரணியும் சண்முகம் வந்து தனித்தனியாக புரிய போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் வருதுன்னு பார்க்கலாமா?
சவுந்தரபாண்டி வந்து இங்கே துரத்தி விட்டாரு சண்முகம் வீட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து சண்முகம் வீட்டில் வந்து சம் பாண்டியம்மா வந்து ரொம்பவே ஆக்டிங் பண்ணுறாங்க. இது மாதிரி நான் பண்ணாத தப்பு இல்லை சண்முகம், நான் பண்ணாத கொடுமை கிடையாது, நான் வந்து நல்லவளே கிடையாது, அவ்வளோ நல்லவளே கிடையாது. ஆனால் இப்போ திருந்திட்டேன், எல்லாத்தையும் திருந்தி வந்து நான் இப்போ முன்னாடி வந்து நின்றுருக்கேன். ஆனால் வந்து நான் பண்ணாத தப்பே கிடையாது, இப்போ வரையும் நான் எதுவுமே தப்பு பண்ணாமல் இருந்ததே கிடையாது. ஒவ்வொரு நான் பண்ணுறது எல்லாமே தப்பாக தான் இருக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து நான் ரொம்பவே திருந்திட்டேன், என் வாழ்க்கையே வந்து ரொம்பவே திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து சீன் போடுறாங்க. ஆனால் வைகுண்டம் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி தான் நீ சீன் போட்டாலும் வந்து நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ வந்து திருந்துற ஆளே கிடையாது, கண்டிப்பாக வந்து நீ ஒரு திருந்துற ஆளா நீ நீ வந்து திருந்துற ஆளே கிடையாது, மனுஷ ஜென்மம்னா திருந்த, நீ தான் மிருக ஜென்மம் ஆச்சு, நீ தான் திருந்ததுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசிடுறாங்க. ரொம்பவே பேசினதுக்கப்புறம் வைகுண்டம் பேசினதுக்கப்புறம் வந்து குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வைகுண்டம் என்ன சொல்றாரு, நீ எக்காரணத்தை கொண்டும் இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, நீ வெளியிலே தான் இருக்கணும், இந்த வீட்டில் வாசலில் நிற்க கூட உனக்கு வந்து அதே கிடையாது, நீ வெளியில தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ரொம்பவே வந்து பாண்டியம்மா வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. பரணி ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு, நீங்களா மாற போகிறது, நீங்களா மாற போகிறதுக்கான ஒரு வழியே கிடையாது, நீங்கள் வந்து மாறுவீங்களா, எப்பயுமே மாற போகிற ஆளே கிடையாது, நீங்கள் அதுக்கான வாய்ப்பே கிடையாது, நீங்கள் போய் மாற போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிண்டல் பண்ணுறாங்க. குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரும் வந்து ரொம்பவே கிண்டல் பண்ணிடுறாங்க. ஆனால் சண்முகம் மட்டும் யோசிக்க, நம்ம சண்முகத்தை தான் இறக்க குணமாச்சு, சண்முகம் மட்டும் யோசிச்சுட்டே இருக்காரு. மாமா வந்து சரிங்கம்மா நீங்கள் உள்ளே வாங்க, எல்லாமே காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் அதான் அவங்க அப்பா சொல்லாமல் நான் உள்ளே வர மாட்டேன், கண்ணா வந்து வைகுண்டம் சொல்லி ஆகணும், நான் வந்து எந்த தப்புமே பண்ணலை, இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன், எல்லா தப்பும் பண்ணிட்டேன், ஆனால் மன்னிச்சிட்டு என்னை ஏற்றுக்குங்க, இது என் நம்பி என்னை அரைச்சி துரத்துனதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு புத்தியே வந்திருக்கு, ஆனால் வந்து நான் அந்த வீட்டுக்கும் போக முடியாது, நான் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறேன் அப்படி ஒரு வழியாக வந்து சமாதானப்படுத்தி இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிடறாங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவுந்தரபாண்டிக்கு வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி அவன் வைகுண்டம் இருக்கான்ல, அவங்களே என்னை விட மாட்டேன், நான் இன்னைக்கு வெளியவே படுத்துக்க, வெளியவே படுத்துட்டு காலையில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் எந்திரிச்சு வரும்போது வந்து இங்கேயே படுத்துருக்குன்னு பார்த்தா வந்து எல்லாம் பாவமாக நினைப்பாங்க, நான் அப்போ உள்ளே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் சண்முகம் வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் வீட்டுக்குள்ளே போயிடுவார். வீட்டில் போகிற பாண்டியம்மா வெளியவே படுத்துருப்பாங்க. காலையில் விடிஞ்சு விடியாமையே வந்து சவுந்தரபாண்டி வந்து ச சண்முகம் வீட்டுக்கு ஒரு அக்கா, ஏன் நீலாம் வந்து திருந்தவே மாட்டேக்கா, இங்கே வந்து ஏன்க்கா இப்படி படுத்து கிடக்குற, நீலாம் திருந்தவே மாட்டேக்கா, நீ எப்பயுமே அங்கே வரக்கூடாதுக்கா, என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுக்கான்னு சொல்லி ரெண்டு பேரும் ட்ராமா போடுவாங்க. ட்ராமா போடுறத பார்த்துட்டு வந்து சண்முகம் வந்துட்டு இவ இவங்க இனிமேல் இங்கே தான் இருப்பாங்க, நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்பிடுவாங்க. உள்ளே போன உடனே ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவாங்க நம்ம பாண்டியம்மா.
அது மட்டும் இல்லாமல் பாண்டியம்மா வந்து இன்னும் ரத்னாவை வந்து வீட்டை விட்டு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு அங்கே போக வைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரத்னா வந்து வேலை பார்க்குறத வந்து ஏதாவது வந்து இது பண்ண போனாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த வீராவை வந்து ஒரு வழியாக்க போகிறாங்க. இன்னும் பரணி தான், பரணியும் சண்முகத்தையும் பிரித்து வந்து இந்த குடும்பத்தவே ரெண்டாக்க போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாமா?